அமைப்பினுடைய தலைவருமான ஜாய்ராம்ஜி அவர்கள் இப்பொழுது வந்திருக்கிறார். அவர் நம்முடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி இப்பொழுது உரை நிகழ்த்துவார்.
இந்த காலை வேளையில் இங்கே கூடியிருக்கின்ற இந்த பிரபஞ்சத்தில் உயிரினங்கள் அனைத்திற்கும் உணவு வழங்கக்கூடிய தெய்வங்களாக இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களின் பொற்பாதங்களில் வணங்கிவிட்டு இந்த கண்டன உரையை இந்து பரிவார் கூட்டமைப்பு சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு சார்பாக சிற்றுரையாற்றுகிறோம். அன்புக்குரிய இங்கே ஆங்காங்கே நின்று கொண்டு இருக்கின்ற பொதுமக்களும் பேருந்துக்காக காத்துக் கொண்டிருக்கும் பயணிகளும் கொஞ்ச நேரம் காது கொடுத்து கேட்க வேண்டும். ஒவ்வொரு வட்டமும் இந்த விவசாயிகளுடைய நிலையை கூறி ஒவ்வொரு தெருமுனையிலையும் ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாலையும் மரியாதைக்குரிய அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் பல போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். விவசாயத்தை தவிர இங்க பொதுமக்களை யாரும் பார்க்க முடியல. ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருக்கு. இவங்க சேத்துல கால் வைக்கலன்னா நம்ம சோத்துல கை வைக்க முடியாது என்ற நிலையை மறந்துடக்கூடாது நம்ம எல்லாம். அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு விருதுநகர் அருகில ஒரு பட்டாசு இன்னைக்கு நடந்த ஒரு விபத்து, 3 பேர் உயிரிழந்திருக்காங்க. தமிழ்நாடு அரசு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிவாரணம் என்பது 3 லட்சம் கொடுக்க போகுது. எங்கேயோ ஒருத்தன் விஷத்தை தண்ணியில போட்டு காய்ச்சி கள்ளச்சாரமா வித்து கிட்டத்தட்ட 60 பேத்துக்கு மேல கள்ளக்குறிச்சியில இறந்திருக்கானுங்க. அவங்களுக்கு குடும்பத்துக்கு ஒவ்வொரு ஆளுக்கு 10 லட்சம் ரூபாய் கருணை நிதியா வழங்குது அப்படின்னா இந்த அரசு எங்கே செல்கிறது? இதோட ஒரு கேவலமான விஷயம், அந்த சாராயத்தை காய்ச்சி இத்தனை உயிர்களை பலியெடுத்த அந்த உயிர் பலி எடுத்த கொலைகாரர்களுக்கு வாழ்வாதார மேம்பாட்டு நிதியாக 50,000 ரூபாய் வழங்க போறோம் அப்படின்னு சொல்லி சட்டசபையில் அறிவிச்சிருக்காங்க. இங்க விவசாயியோட நிலைமை கோமரத்துல ஓட்ட விழுந்துருச்சு. அவன் கட்டியிருக்க கோமரத்துல ஓட்ட விழுந்து அழுந்துட்டு இருக்கான் இன்னைக்கு விவசாயி தமிழ்நாட்டுல. இதை கேட்கறதுக்கு நாதி இல்லையா அந்த தமிழ்நாட்டுல? சற்று சிந்திக்கணும் அங்கங்க இருக்க பொதுமக்கள்.
இவர்களுடைய போராட்டம் இவர்களுக்காக வேண்டி கிடையாது. ஒரு விவசாயி தனக்கு இந்த குடும்பத்துக்கு மட்டும் போதும் என்று ஒரு சிறு இடத்துல விவசாயம் பண்ணிட்டானா மக்களுடைய நிலை என்ன ஆகும்? கொஞ்சமாச்சும் யோசனை பண்ணி பார்க்கணும். அங்க இருக்க பொதுமக்கள் அனைவரும். இந்த அரசுக்கு சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு சார்பாகவும் இந்து பரிவார் கூட்டமைப்பு சார்பாகவும் நான் வைக்க வேண்டிய கோரிக்கை, ஏயா கண்ட கண்ட மருந்து போட்டு 750 வகையான சாராயங்கள் இன்னைக்கு மதுக்கடையில் விற்கப்படுகிறது. எத்தனைங்க? 750 வகையான மது விற்பனை டாஸ்மாக்ல வித்துட்டு இருக்கானுங்க. இந்த கல்லை குடிச்சா உடல் வலிமை பெறும். இன்னைக்கு செயற்கை கருத்தரிப்பு மையம் ஊர் உலகமெல்லாம் ஆயிடுச்சு. இந்த கல்லை குடிச்சா ஆண்மை பெருகுது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லல, இயற்கை சார்ந்த மருத்துவத்துறையில இருக்கவங்க கண்டறிஞ்சிருக்காங்க. அளவான முறையில கல்லை குடிச்சா உடல்நிலை குளிர்ச்சி ஆகுது. பூரா சின்ன வயசுல தலை நரைச்சு அடையிறான். அவன் டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி தலை நரைக்கிறான். இந்த கல் என்பது ஒரு மருந்து. எதையுமே சோறுமே வந்து கொஞ்சம் தான் சாப்பிட முடியும். அளவுக்கு மேல வந்தா அவன் செத்தான் போவான். எல்லாமே அப்படித்தான். கல்லை மட்டும் நாங்க போதை பொருள் போதை பொருள்னு நீங்க கடையில விற்கிறது என்ன தேவாரமா விற்கிறீங்க? 750 வகையில சாராயத்தை கவர்மெண்டே நடத்தி வித்துக்கிட்டு பலாயிரம் கோடி வருமானத்தை வாங்கிட்டு விவசாயியோட கோரிக்கைகளை கிடப்புல போட்டு அதுக்கு மேல கொடுக்கிற மனுவெல்லாம் கொடுக்குறோம். ஒவ்வொரு போராட்டத்திலையும் விவசாய சங்க தலைவர்கள் மனுவை கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாம் வாங்கி சீட்டு கடையில போட்டு மேல உட்காந்துக்கிறீங்களே, உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? இல்ல உங்க குடும்பத்துல இருக்க ஆட்கள் எல்லாமே இந்த அரசு அரசியல் அமைப்புல இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும் நாங்க கேட்கிறோம், நீங்க எல்லாம் சாப்பாடு தானே சாப்பிடுறீங்க, பேப்பரை கிழிச்சு சாப்பிடல இல்லவா? அப்ப சாப்பாடு சாப்பிடக்கூடிய ஒவ்வொருத்தரும் இந்த விவசாயியுடைய இந்த நிலையை கண்டிப்பாக ஒவ்வொரு விவசாயியுடைய நிலையும் இந்த அரசியல்வாதிகள் எண்ணத்தில் எடுத்து இனி வரும் காலங்களிலே விவசாயிகளுடைய நியாயமான கோரிக்கை அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இன்னும் நடக்குது நடக்குது நடந்துட்டே தான் இருக்கின்றோம். ஒரு தேங்காய் எண்ணெய் பாமாயில மலேசியால இருந்து இறக்குமதி பண்ணுவீங்க. மலேசியால இருந்து பாமாயில இறக்குமதி பண்ணி இங்க அப்படி பேர் தின்னு தின்னு பூரா உள்ள பூரா போய் அது என்ன ஆகுது, குடலுக்குள்ள அப்படியே செட் ஆகி போகுது, உள்ள பூரா உடைஞ்சு போகுது அந்த எண்ணெய். ஏன் நம்ம தேங்காய் எண்ணெய் இருக்கு, பாரம்பரியமா நம்ம விவசாயிங்க அறுவடை பண்ணி கொடுக்குறாங்க, கொப்பரைக்கு சரியான விலையை கொடுத்து தமிழ்நாடு அரசு இதை வாங்கி இந்த பாமாயிலுக்கு பதில் ஒவ்வொரு ரேஷன் கடையிலையும் இந்த தேங்காய் எண்ணெய் கொடுத்தா என்ன குறைஞ்சு போக போறீங்க? ஏன் மக்கள் எல்லாம் நல்லா இருவாங்களா? உலகம் நல்லா இருந்த ஒரு வருத்தமா உங்களுக்கு? எங்களுக்கு தெரியல. ஆகையினால இந்த அரசுக்கு இனி வரக்கூட அரசுக்கும் நாங்க சொல்ல வேண்டிய ஒரே விஷயம், இனி வர காலங்களில நியாயமான கோரிக்கையை வலியுறுத்தி விவசாய சங்கங்கள் நடத்தக்கூடிய அத்துணை போராட்டங்களுக்கும் செவி கொடுத்து கேட்டு அவர்கள் கோரிக்கையை உடனே நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு வாய்ப்பு நன்றி வருகிறேன். பாரத் மாதா கி ஜெய்.